தம்பி வழக்கறிஞர் தெய்வக்கண்ணன் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் உங்களை கண்டா பாசமும் இருக்கு, பயமும் இருக்கு எனக்கு. முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்றைய தினம் புல்லூர் கிராமத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா நம்ம திட்டக்குடி தொகுதியில ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்காரு. அது நம்ம ஊர்லயும் நிறைய பேருக்கு இன்னும் கிடைக்காம இருக்கு. அது கிடைக்காதவங்களாம் மனு வாங்கியிருக்கோம். டிசம்பர் மாசத்துக்கு பிறகு கொடுப்பதாக நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அது கட்டாயமாக ஜனவரி மாதத்திலிருந்து எல்லாருக்கும் வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. நம்முடைய பெண்கள் கல்லூரிக்கு போறதுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்காரு. இப்படி நல்ல காரியங்களை நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்.